அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த சம்மருக்கு நல்ல குளு குளுன்னு ஒரு சூப்பர் summer drink பார்க்க போகிறோம். அதுவும் ragi மாவில். கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல? ஸோ இதை நான் வந்து முழுக்க முழுக்க கேழ்வரகு மாவும் அதே மாதிரி சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எதுவுமே சேர்க்காம, ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலர் சேர்க்காம எல்லாமே நேச்சுரலாக சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ஆனால் ஹெல்தி ரொம்பவே. ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இது போல் ரெண்டு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் இருபது போல் நான் பாதாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னொரு கிண்ணத்தில் ஸ்வீட்னஸ்க்காக இதில் முழுக்க முழுக்க நான் பேரிச்சம்பழம் தான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேரிச்சம்பழத்தை நல்லா வந்து உள்ளே இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி சேர்த்து நல்லா ஊற வைக்க போகிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகும். அடுத்து இதில் இருக்கக்கூடிய பாதாமையும் வந்து பார்த்திங்கன்னா தோல் உரிக்கிறதுக்காக இதுலேயும் சுடுதண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் இதை நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சப்ஜா விதைகள் சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்பவே சீக்கிரமாக ஊறிடும். அதனால் பச்சை தண்ணி ஊற்றினா போதும், இதுக்கு சுடுதண்ணி தேவைப்படாது. ஸோ அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு இதை ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன், நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் இனிப்பை. அடுத்து எந்த கப்பில் நம்ம கேழ்வரகு மாவு எடுத்தோமோ அதே கப்பில் மொத்தமாக ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கேழ்வரகு மாவு நல்லா வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எந்த விதமான கட்டியும் இல்லாமல் ஃபஸ்ட்டு இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கரைச்சி விட்டுருக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இதை அடுப்பில் நம்ம ஏற்றிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கிக்கிட்டே இருங்க. இது சீக்கிரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாகிடும். ஸோ உங்களுக்கு கலர் வந்து இந்த கலரில் மாறினாலே போதும், நல்லா கண்ணாடி மாதிரி வந்து பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம பாதாம் ஊற வச்சதுலேருந்து எடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியுமே நமக்கு தேவைப்படாது. இதை வந்து நம்ம சேர்த்துக்கும் போது மலச்சிக்கல் பிரச்சனை வரும். அதனால் இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து தோல் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம சேர்த்த பேரிச்சம்பழமும் வந்து நல்லா ஊறி இருக்கு. ragi மாவும் நல்லாவே வந்து ஆறி இருக்கு. இப்போ மிக்சி ஜாரில் பெருசாக எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஊற வச்சிருந்த பாதாம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஊற வச்சிருந்த பேரிச்சம்பழத்தில் தண்ணியை மட்டும் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வெறும் பேரிச்சம்பழங்களை மட்டும் சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இது ஓரளவுக்கு அரைஞ்சோன்னே அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமேட்டு நான் இதில் ஃபுட் கலர் எதுவும் யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலாக வந்து அரை பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே நல்ல கலர் கொடுக்கும். உங்களுக்கு பீட்ரூட் பிடிக்கலன்னா நீங்கள் ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கேழ்வரகு மாவை இதில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நீங்கள் ரெண்டு பேட்சாக கூட அரைச்சிக்கலாம். இதோட நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்த பால் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை நான் ஃப்ரீசரில் வச்சு கட்டியாக வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் இதை நல்லா பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பர்ஃபெக்டான summer drink ரெடி ஆகிடுச்சு.
எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலருமே சேர்க்காம எந்த அளவுக்கு சூப்பராக கலர் வந்திருக்கு பாருங்கள். இனிப்பும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து எந்த விதமான சர்க்கரையும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தான் கசடு தட்டுப்படும். இது வேணும்னா திரும்பி ஒரு அடி அடித்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்கான மில்க் ஷேக் மாதிரி இருக்குது. உங்களுக்கு இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சமாக வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா சப்ஜா விதைகள், அதையும் சேர்த்துடலாம். இது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். கலந்து கொடுத்துட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சும் சர்வ் பண்ணலாம். இல்லை நீங்கள் சர்வ் பண்ணும்போது ஐஸ் க்யூப்ஸ் போட்டு சர்வ் பண்ணலாம். இது பார்க்குறதுக்கே நல்லா டெம்டிங்காக இருக்கும், குடிக்கிறதுக்கு அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க ஹெல்த்தியான ஒரு விஷயத்தை எடுக்கலைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி கொடுத்து பாருங்கள், கட்டாயம் விரும்பி குடிப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு சூப்பர் ஹெல்த்தியான ரெசிபி, அதுவும் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலரோ ஸ்வீட்னரோ சேர்க்காம நம்ம செஞ்சுருக்கோம். சுகர் பேஷண்ட்ஸ் கூட அதை எடுத்துக்கலாம். டேட்ஸ் தான் நம்ம சேர்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.